ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தோட்டத்தில் வேலை செஞ்சவங்க அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றுறதுக்காண்டி கிண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி.
நாங்கள் வாங்கிட்டு போகிறோங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு வேணாம், எனக்கு குழம்பு மாத்திரம் போதும் அப்படின்னாங்க. ஏம்மா கொஞ்சம் சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றட்டுமா?
சாப்பாடெல்லாம் வேணாம்மா. குழம்பு மாத்திரம் ஊற்றுமா. எனக்கு குழம்பு மாத்திரம் போதும்மா.
போதுமாம்மா?
ஆ, போதும்மா, போதும்மா.
அந்த பெரியம்மாவுக்கும் போய் ஊற்றுங்க.
ஆ.
வயிற்றுக்கு சாப்பிடுங்க.
ஆ, சரிம்மா.
பத்தலைன்னா வாங்க.
சரிம்மா.
நான் வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டு போங்க.
சரிம்மா. ஆ, சரிம்மா.
சரியா? திருப்தியாக சாப்பிட்டு போங்க.
ஆ, சரிம்மா.
சரியா?
ம், சரிம்மா. போய் சாப்பிட்றோம்மா.
ஆ, சரிம்மா. சரி பார்த்து.
ஆ, பார்த்து போதும்மா.
மக்களே, இந்த மாதிரி பெரியவங்களுக்கு நீங்களும் கண்டிப்பாக உதவுங்க, அது நல்லது. ஆ சரிம்மா, எடுத்துக்கோங்க. வெங்காயம் கேட்குறாங்க, ரெண்டு கடிச்சிக்கிறதுக்கு வெங்காயம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி பாவம் எடுத்துக்கோங்கம்மா, ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஆ ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, சரிம்மா. பாவம் கடிச்சிக்கிறேன்ல, குழம்பு ஊற்றிருக்கேன், சரி கடிச்சிக்க வேணும், ஒரு ரெண்டாயிரம் வெங்காயம் இருந்தால் கொடுங்க அப்படின்னாங்க. நான் ஏதோ நம்ம காட்டில் உள்ளது ஒரு ரெண்டு வெங்காயம் போய் ரெண்டு கடிச்சிக்கிறட்டும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போவாங்க சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. சரிம்மா, நீங்களும் பெரியவங்களுக்கு இந்த மாதிரி உதவுங்க, நல்லது.